சிவகங்கை மாவட்ட கல்லூர் ஒன்றிய கீரைப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டி இல்லையா போட்டி கொண்டு பாதி ஐயனார் கோயில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? காலைக்கு சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டி இல்லையா? அப்ப வாழையெல்லாம் சரட்டுக்கெல்லாம் வெட்டி துண்டு இருக்கக்கூடாது. வாழையெல்லாம் சரட்டுக்கெல்லாம் வெட்டி துண்டு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டி இல்லையா? வெட்டி ஏகமாத்திர பேர கைது உற்சாகப்படுத்துங்க. கை சட்டங்கள் சீட்டி அடியுங்கள். வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் பிஎஸ்சி ஒன்பதாவது ஐயனார் கோயில் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். அந்த காலையை கட்டாயம் பிடித்து தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லூர் ஒன்றிய கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா, சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? வேகமாத்திர தூர கைக்கு உற்சாகப்படுத்துங்க. இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட கௌரவ தலைவர் அந்த பரம்பரை சேவையாளர்கள் அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகாமையில் உள்ள தலைவரங்காம்பட்டி வேலுநாடு ஐயனார் வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ வசதிகளை கொண்டு தயாராக இருக்கும்படி அன்போடு கேட்டுக் கொள்கிறார். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் மணப்பட்டியை சேர்ந்த தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் தம்பி என்ன போய் உள்ள போயிட்டு Maadu கடைசியா கண்டுபிடிச்சிருவாங்க, உள்ள விட்டுறாங்க. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டி அண்ணன் முத்துப்பாண்டி அவர்கள் அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் தேன் திருவூர் பிள்ளைகள் காளியம்மன் தங்களுக்கான மருத்துவ வசதிகளை கொண்டு தயாராக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறார். அதனை தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய ஆனால் வேட்டுப்பட்டி பாண்டியன் சார்பாக அறிமுகம் சிறைமீட்டிய காளியம்மன் கோயிலார் அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் செக்கரிப்புரம் கருங்கல் முத்தையா அதிகாரம் இருக்கிறார். அவர்கள் விடுத்த நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலையா துடிப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையா காலையர்களா காலையா காலையர்களா? ஏகப்பட்ட பேரை கையில் உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. வீரரை பத்தியா கொண்டு வாரி ஐயனார் கோயில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? காலைக்கு சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலையா காலையர்களா காலையா காலையர்களா காலையா காலையர்களா? போட்டி நான் இல்லையா ஒட்டி ஏகப்பட்ட பேரை கையில் உற்சாகப்படுத்துங்க. சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. வீரர்களை நத்த காலையை வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இஎஸ்சி கொண்டுலாரி ஐயனார் கோயில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலையா துடிப்பு மிக்க வீரர்களா? காலுக்கு காலை ஒருமையாக ஓட்டிய ஓட்டமா இல்லை இந்த காலை நாங்கள் கட்டாய பிடிப்போம் என்கின்ற நத்த காளியம்மன் வீரர்கள் ஏக்கமா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஏகப்பட்ட பேர் ஐந்து உற்சாகப்படுத்துங்க. வீரர்கள் தயாராகிட்டாங்க, நெருங்கிவிட்டாங்க. வேற கைக்கு உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டம் முதலத்தூர் இஎஸ்ஏ கொண்டுவாடி ஐயனார் கோயிலால் ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் பிடித்து தீரம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற ஏரிப்பட்டியை சேர்ந்த நத்த காளையர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக்கிறவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக்கிறவா? அப்போ பணம் செய்தி.
இவர்கள் அடுத்த நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் பழங்குடியை சேர்ந்த சேவியர் ராசன் அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகாமையில் உள்ள தலைவராப்பட்டி நேரிநாத ஐயனார் குழு தங்களுக்கான மருத்துவ பரிசு செய்து கொண்டு தயாராக இருக்கும்படி என்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துறோம்? ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என சென்னை மெரினாவில் அப்ப வாழையெல்லாம் சரட்டிக்கலாம் வெட்டி துண்டி இருக்கக்கூடாது. வாழையெல்லாம் சரட்டிக்கலாம் வெட்டி நிமிடங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தமிழ்நாட்டில் வாடிவாசலுக்கு தடை என்று தெரிந்தவுடன் வாடிவாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என சென்னை மெரினாவில் வீரர்கள் போராட்டம் அலங்கரித்துக் கொடுத்து Jallikattu மீட்டெடுத்துக் கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நன்றி தெரிவித்து முதலாவது சிவகங்கை மாவட்ட மாணவர்கள் வட்டம் ஏ ராபுரத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அருள்மிகு முருகனுக்கு ஐயனார் கோயிலுடைய கொடியேற்று விழாவை முன்னிட்டு சிறப்பான முறையில் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். மாபெரும் இரண்டாம் ஆண்டு வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றார். ராமநாதபுரம் மாவட்ட முதலமைச்சர் கொண்டுராவி ஐயனார் கோயில்கள் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் பிடித்து திருவள்ளுவர் ஒரே விருப்பத்தோடு இருக்கின்ற சிவகங்கை மாவட்ட கல்லூர் ஒன்றிய கீழப்பட்டியை சேர்ந்த நத்த வாலிபர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே காலையா காலைகளா காலையா காலைகளா காலையா காலைகளா போட்டி வா இல்லையா போட்டி என்ன பார்க்கறது? தூர கைக்கு உற்சாகப்படுத்துங்க. காலையா காலைகளா காலையா காலைகளா காலையா காலைகளா காலை கீழப்பட்டி நத்தகாளியம்மன் வீரர்கள் வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகிறது. மாட்ட விட்டுருக்கா. கீழப்பட்டி நத்தகாளியம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாட்ட விட்டுருக்கா.
ரெண்டு பேரும் சேர்ந்துல பிடிக்கிறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அமுக்குறாங்க.
தலைமுறை.